ET தமிழர்களுக்கு மணிமாறன் கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். நிறைய பேர் இந்த சிபில் பற்றி கேட்டிருக்காங்க. இந்த சிபில்னா என்ன, ஏன் இந்த சிபிலை வச்சு நம்ம வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம், ஏதாவது இஎம்ஐ கட்டலைன்னா உங்களோட சிபிலில் ஸ்கோர் சரியாக இல்லை, அதனால் உங்களுக்கு லோன் தர மாட்டோம் அப்படி மாதிரிலாம் நிறைய பேர் வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ சிபில் பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ ஆக்சுவலாக சிபில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கிரெடிட் ஒர்த்தினஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது தான். ஸோ இது யூஸ்வலாக யார் இதை பார்ப்பாங்க அப்படின்னா பேங்கர்ஸோ ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனோ உங்களுக்கு லோன் கொடுக்குறவங்க. ஸோ யாரெல்லாம் உங்களுக்கு லோன் தரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க உங்களுடைய பேன் நம்பரில் சிபில் ஸ்கோரை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரன் பண்ணுவாங்க. ரன் பண்ணும்போது எவ்வளோ cibil score இருக்கோ அதை பேஸ் பண்ணி உங்களுடைய கிரெடிட் ஒர்த்தினஸை வந்து வெரிஃபை பண்ணிக்கிறாங்க. இந்த cibil score நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மியாக கூட ஆகும். உங்களோட cibil score வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா தென் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து ஜாஸ்தியாகும். இல்லை சார் ரொம்ப பூவராக இருக்குது அப்படின்னா அப்போ உங்களுக்கு லோன் ரிஜெக்ஷன் கூட ஆகும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த 650க்கு கீழே எல்லாமே வந்து பூவர் தான். அதாவது 650க்கு கீழே cibil score இருக்குது அப்படின்னா யூஸ்வலாக அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இல்லை சார் 650க்கு மேலே இருக்குது ஆனால் 700 வரைக்கும் தான் இருக்குது அப்படின்னா அது ஆவரேஜ் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். 700லேருந்து 750 வரைக்கும் தாராளமாக எடுத்துக்குவாங்க. பட் அது குட் அப்படி தான் சொல்லுவாங்க. எக்ஸலண்ட் அப்படின்னா 750 ப்ளஸ்ஸு, 750லேருந்து அதுக்கு மேலே உங்களோட கிரெடிட் ஸ்கோர் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலன்ட் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டே என்ன ஆகும்னா ரெடியூஸ் பண்ணி தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே சார், இப்போ இந்த சிபில் ஸ்கோரில் இந்த 750 எப்படி வரும், ஏன் திடீர்னு எனக்கு 650க்கு கீழே போகுது, நான் ஏன் பூவராக இருக்கேன், அவருக்கு மட்டும் ஏன் 750 ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா வெரி சிம்பிள். ஸோ அவர் அவருடைய கிரெடிட் கார்டு டியூவை ஆன் டைமில் கட்டியிருப்பார். ஒன்று, அவருடைய இஎம்ஐயை ஆன் டைமில் கட்டியிருப்பார். இப்போ 10ஆம் தேதி டியூ டேட் அப்படின்னா 10ஆம் தேதி அவருடைய இஎம்ஐயை கரெக்டாக கட்டியிருப்பார். அதே மாதிரி கிரெடிட் கார்டு வந்து 12ஆம் தேதி டியூ டேட் அப்படின்னா 12ஆம் தேதி கரெக்டாக என்ன பண்ணியிருப்பார்னா பேமெண்ட் பண்ணியிருப்பார். நீங்கள் அதை பண்ணியிருந்திருக்க மாட்டீங்க. அப்போ எப்போ நீங்கள் ஆன் டைமில் கிரெடிட் கார்டு பேமெண்ட் பண்ணலையோ, ஆன் டைமில் உங்களுடைய ஹோம் லோனையோ இல்லை டேர்ம் லோனையோ இல்லை வேறு ஏதாவது வெஹிக்கிள் லோன் வாங்கியிருக்கலாம், இல்லை நீங்கள் பைக் லோன் வாங்கியிருக்கலாம், ஏதோ ஒரு லோன் வாங்கியிருக்கலாம். அந்த எந்த லோன் வாங்கினாலும் ஆன் டைமில் நீங்கள் கட்டியிருக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா சார், நீங்கள் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு வந்து கிரெடிட் கார்டு வச்சுருக்கீங்க. உங்களோட கிரெடிட் கார்டோட லிமிட் வந்து 10 lakhs. நீங்கள் எப்பயுமே 10 லட்சத்தை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சத்தை ஃபுல்லாக ஸ்வைப் பண்ணிடுறீங்க. அல்லது மேபி சம்டைம்ஸ் தராங்க, எங்கே 10 லட்சத்துக்கு எங்கே சார் தராங்க, 3 லட்சம் தான் தராங்க அப்படின்னா, இந்த 3 லட்சம் வாங்குறீங்க அப்படின்னா 3 லட்சத்தை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுறீங்க. எவ்ரி மந்த்தும் 3 லட்சத்தை வந்து யூஸ் பண்ணிடுறீங்க அப்படின்னா அப்போவும் உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் வந்து ரெடியூஸ் ஆகும். யூஸ்வலாக ஒரு 30%லேருந்து 40%ஆவது என்ன பண்ணணும்னா யூஸ் பண்ணாமல் வச்சுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1 லட்ச ரூபா கிரெடிட் கார்டு லிமிட் அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட்டு 30,000 யூஸ் பண்ணாமல் வச்சுக்கணும். பேலன்ஸ் 70,000 நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இல்லது 60,000 யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 30 to 40% வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் உங்கள் கிரெடிட் கார்டில் அந்த பேலன்ஸை மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுடைய கிரெடிட் ஒர்த்தினஸும் உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரும் ஜாஸ்தியாக இன்க்ரீஸ் ஆகும். ஏன் அப்படின்னா நீங்கள் எப்பயுமே வந்து 100% பண தேவையில் இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் 100% கிரெடிட் கார்டு லிமிட்டை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு தேவையில் இருக்குது. அப்போ அவர் எப்போவுமே பண தேவையில் இருக்கார், அவர்கிட்ட வந்து சர்ப்ளஸாக பணம் இல்லை அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரியாக இருக்குது. ஸோ அப்போ கிரெடிட் கார்டை நீங்கள் வந்து 1 லட்சம் அப்படின்னா 1 லட்சத்தை ஃபுல்லாக யூஸ் பண்ணாமல் 1 லட்சம் கிரெடிட் கார்டு லிமிட் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், 60,000 யூஸ் பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு தேவை ஜாஸ்தியாக இருக்குன்னா உங்கள் கிரெடிட் கார்டு லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் 3 வருஷமாக ஒரு கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பேங்க்கில் சொன்னீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க, உங்கள் கிரெடிட் கார்டு லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. பட் நீங்கள் அதே லிமிட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா உங்களோட கிரெடிட் ஸ்கோர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே போல் நீங்கள் வந்து செக்யூர்டு லோனும் வாங்கணும், அன்செக்யூர்டு லோனும் வாங்கியிருக்கணும். செக்யூர்டு லோன்னா ஹோம் லோன் வாங்குறது, வெஹிக்கிள் லோன் வாங்குறது, பைக் லோன் வாங்குறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செக்யூர்டு லோன்னு சொல்லுவோம். அன்செக்யூர்டு லோன்னா கிரெடிட் கார்டு பேமெண்ட் பண்ணுறது, இல்லை கிரெடிட் கார்டை வச்சு லோன் வாங்குறது, அல்லது நீங்கள் பர்சனல் லோன் வாங்குறது, இதெல்லாம் அன்செக்யூர்டில் வரும். நீங்கள் cibil score பார்க்கும்போது இது 2 லோனும் நீங்கள் வாங்கி ப்ராப்பராக பேமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி உங்களோட கிரெடிட் ஸ்கோர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். சரி, எப்போ வந்து கிரெடிட் ஸ்கோர் கம்மியாகும் அப்படின்னா எப்போல்லாம் நீங்கள் வந்து மினிமம் டியூ கட்டுறீங்களோ, மினிமம் டியூன்னு ஒன்று வரும் இல்லையா? இப்போ நீங்கள் கிரெடிட் கார்டுக்கு வந்து போன மாதம் 50,000 ரூபா வந்து ஃபுல்லாக ஸ்வைப் பண்ணிட்டீங்க. இந்த 50,000 ஸ்வைப் பண்ண உடனே உங்களுக்கு அடுத்த பில் சைக்கிளில் உங்களுக்கு என்ன வரும்னா total amount due 50,000, but minimum due 2,500, 2,500 ரூபா நீங்கள் மினிமம் டியூ கட்டினா போதும் அப்படின்னு வரும். நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த 50,000 இஎம்ஐயாவை கன்வெர்ட் பண்ணலை, ஆனால் மினிமம் டியூ கட்டுறீங்க. இந்த 2,500 ரூபா மட்டும் கட்டிட்டு விட்டுட்டீங்க. அடுத்த மாதம் திரும்ப அது ரீசைக்கிள் ஆகும். ரீசைக்கிள் ஆகும்போது திரும்ப அடுத்த பில் வரும்போது திரும்ப அடுத்த ஒரு மினிமம் டியூ வரும். அந்த மினிமம் டியூ தான் திரும்ப கட்டுறீங்க. ஸோ இப்போ நீங்கள் கண்டினியூஸாக மினிமம் டியூவே கட்டிட்டு வரீங்க, ஃபுல் பேமெண்ட்டு பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா அப்போவும் உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் வந்து டவுன் ஆகும்.
ஸோ இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஸ்வைப் பண்ண அமௌண்ட்டுக்கு உங்ககிட்ட கேஷ் ஃப்ளோ இல்லை, சர்ப்ளஸ் மணி இல்லை, அதனால you are paying minimum due அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ எப்போ உங்களால் வந்து அந்த பேமெண்ட்டை ஃபுல்லாக பண்ண முடியலையோ அந்த டைமில் நீங்கள் ஸ்வைப் பண்ணும்போதே இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா, அல்லது ஸ்வைப் பண்ணி அட்லீஸ்ட் 2 or 3 டேஸில் அந்த லோனை வந்து நீங்கள் இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட கிரெடிட் ஸ்கோர் ரெடியூஸ் ஆகிறத தவிர்க்கலாம். ஸோ நீங்கள் லோனை கன்வெர்ட் பண்ணும்போது அந்த லோனை நீங்கள் ப்ராப்பராக பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா பர்சனல் லோன் மாதிரி கன்சிடர் ஆகிடும். ஸோ அது வந்து உங்களோட கிரெடிட் ஸ்கோர் லெவலை ரெடியூஸ் பண்ணாது. ஸோ இதையும் நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கணும். சில நேரத்தில் சார் நான் ப்ராப்பராக தான் பேமெண்ட் பண்ணுறேன் சார், நான் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிட்டு தான் இருக்கேன், என்னோடய இஎம்ஐலாம் ஆன் டைமில் கட்டிட்டு தான் இருக்கேன், ஆனாலும் எனக்கு சிபில் ஸ்கோரில் பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை? 10 ரூபா கட்டலைன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அது வந்து சிபில் ஸ்கோரில் அடியாகி நின்றுட்டே இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எந்த பேங்க் மூலமாக உங்களுக்கு டியூஸ் இருக்கோ அவங்கள போய் பாருங்கள். சார் இந்த டியூ என்னட்ட எதுவுமே இல்லை, நான் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன், இதை கட்டணும்னா கூட நான் கட்டி முடிச்சிடறேன், எனக்கு சிபில் ஸ்கோரை க்ளீன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பண்ணுவாங்க. இல்லை உங்களால் வந்து பேங்க்கை வந்து அப்ரோச் பண்ண முடியல அப்படின்னா சிபில்லையே என்ன பண்ணலான்னா நீங்கள் இமெயில் ரைஸ் பண்ணலாம். கிரிவன்ஸ் ரைஸ் பண்ணிங்கன்னா அவங்களே 30லேருந்து 45 டேஸ் வரைக்கும் உங்களுடைய அந்த ஸ்கோர் ரெடியூஸ் ஆகிறதுக்கான இன்ஃபர்மேஷனை வாங்கி இது எதனால் அந்த இஷ்யூங்கிறத உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு they will help you. அப்போ cibil score வந்து இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்து ப்ராப்ளம் வந்து வரலாம். ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கங்கன்னா பேலன்ஸ் பண்ணி வெரிஃபை பண்ண பாருங்கள். சார் இல்லை சார் இப்போ எனக்கு வந்து சிபில் ஸ்கோரில் வந்து இதெல்லாம் ஓகே, இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா சிபில் ஸ்கோருக்கு எனக்கு எடுக்கும்போது ஜீரோன்னு இருக்கு, நாட் அப்ளிகபிள்னு வருது. நான் என்ன சார் பண்ணோம் அப்படின்னா, சார் நீங்கள் வந்து லோனுக்கே போகலைன்னு அர்த்தம். நீங்கள் இது வரைக்கும் லோனே போகலை, இது வரைக்கும் லோன் வாங்கவே இல்லை, ஒரு பர்சனல் லோன் வாங்கலை, இல்லை ஒரு ஹவுசிங் லோன் வாங்கலை, இல்லை நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணல அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து cibil score ஜென்ரேட் ஆகாது. ஏன் ஜென்ரேட் ஆகாதுன்னா நீங்கள் வந்து ரீபேமெண்ட் கெப்பாசிட்டியை டெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை தரலை, அவ்வளோதான். ஏன்னா இந்த கிரெடிட் ஸ்கோருங்கிறது எதை பேஸ் பண்ணி தான் அவங்க ஐடென்டிஃபை பண்ணுவாங்கன்னா உங்களோட ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ரீபேமெண்ட்னா நான் லோன் வாங்கினேன் ப்ராப்பராக ரீபே பண்ணுறேன்னா இல்லையா, அதுதான். பட் நீங்கள் லோனே வாங்கலைன்னா நீங்கள் ரீபேமெண்ட் பண்ணுறதை அவங்களால எப்படி வெரிஃபை பண்ண முடியும்? ஸோ அப்போ சிபில் ஸ்கோர் ஜென்ரேட்டே ஆகாது. ஸோ சிபில் ஸ்கோருக்காகவாது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கிரெடிட் கார்டு வாங்குங்க, கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுங்கள். அண்டு ரெண்டாவது வாங்குறத வந்து ப்ராப்பராக நீங்கள் டியூ டேட்டில் கட்டுங்க, இல்லைன்னா தென் எகைன் அந்த ப்ராப்ளத்தில் நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. ஸோ ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் கிரெடிட் கார்டு சம்மந்தம் ஏதாவது உங்களுக்கு ஃபர்தராக டவுட்டோ இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அதை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.